இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 21ஆம் அதிகாரம் 28ஆம் திருவசனம். நீங்கள் தலைநிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஜேம்ஸ் இன்டர்சீசஸ் இடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? வீட்டில் அனைவரும் நலமா? நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக அணு தினமும் ஜெபிப்பதை ஆண்டவராம் இயேசு எனக்கு கொடுத்த பொறுப்பாக கடமையாக உணர்கிறேன். தினமும் ஜெபிக்கின்றேன். சரி, எதையோ மனதில் போட்டு சிந்தித்து கொண்டு இருக்கிறீர்கள், அப்படித்தானே? இந்த காரியம் வாய்க்குமா, இது நடக்குமா, இல்லை நடக்காதா என யோசிக்கிறீர்கள். அது இயேசுவின் சித்தமாயிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நண்பர்களே. இல்லையா, இயேசு இதைவிட உயர்ந்த ஆசிர்வாதங்களை, சிறந்த பலன்களை உங்களுக்காக வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். இதை மனமாற நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். சரியா? இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? தரியு அரசன் 30 நாட்களுக்கு தன்னை தவிர வேறு ஒருவரை வேண்டுதல் செய்யக்கூடாது என்று நாடு முழுவதும் கட்டளை பிறப்பிக்கிறான் போட்டான். ஆனால் தானியேல் என்ன செய்தார்? எப்போதும் போல தினமும் 3 முறை ஆண்டவரிடம் ஜெபித்தார், தொழுதார். இதை கண்டவர்கள் அரசனிடம் போய் கோள் சொன்னார்கள். அரசன் கோபப்பட்டு தானியேலை சிங்க குகையில் தள்ளினான். சிங்கங்கள் அவனை பீறிட்டு போடும் என்று அனைவரும் எண்ணினார்கள். ஆனால் கடவுள் தன் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாயையே மூடச் செய்தார். அடுத்த நாளும் வந்தது. காலையிலேயே தரியு அரசன் குகைக்கு வந்து பார்த்தால் தானியேலுக்கு எதுவுமே ஆகவில்லை. தானியேல் உயிருடன் இருந்தார். அப்போது தானியேல் என்ன கூறினார் தெரியுமா?
என் கடவுள் எனக்கு தீங்கு செய்யவில்லை என்று கூறினாராம். ஆம் நண்பர்களே, நம் கடவுள் நமக்கு ஒரு நாளும் தீங்கு செய்ய மாட்டார். இதை கேட்ட தரியு அரசன் மகிழ்ந்து தானியேலை விடுவித்தானாம். அது மட்டுமல்ல, அவனும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான், மகிமைப்படுத்தினான். தானியேல் சிங்க குகையில் தள்ளப்பட்ட போதும் நம்பிக்கையில் தளரவில்லை, விசுவாசத்தை விடவில்லை. அதனால்தான் சிங்கங்களின் வாயை கட்டினார் ஆண்டவர். தானியேலை உயிருடன் மீட்டார், சாட்சியாய் நிறுத்தினார். உங்களையும் காப்பார் நண்பர்களே. உங்களை வீணாக சிங்கங்களைப் போல குறை கூறுகிறார்களா? அவர்களை கூட இருந்த இடம் தெரியாமல் போகச் செய்வார் இயேசு. அவர்கள் வாயையும் கட்டுவார். சோதனை நேரத்தில்தான் உங்கள் உண்மை விசுவாசம் வெளிவரும். மனிதர்கள் உங்களை தேவையில்லாமல் செய்யாத குற்றத்திற்கு வசைப்பாடலாம், ஏன் தண்டிக்கவும் செய்யலாம். சூழ்நிலைகள் உங்களை தற்போது பயமுறுத்தலாம். ஆனால் இயேசுவை விசுவாசிக்கின்ற உங்களை எந்த சிங்கம் போன்ற ஆபத்தும் விழுங்க முடியாது. நம்பிக்கை அன்று தானியேலுக்காக சிங்கத்தின் வாயையும் மூடியது. இன்று உங்கள் விசுவாசம் மரணத்தையும் வெல்லும் நண்பர்களே. இந்த விசுவாசத்தில் நிலையாயிருங்கள். இன்றைய நற்செய்தியில் இயேசு என்ன கூறுகிறார்? உலகத்தின் முடிவு தன் இரண்டாம் வருகையை குறித்து கூறுகிறார். அந்த நாட்களில் துன்பம் நிறைந்ததாயிருக்கும் என்று கூறுகிறார். வானில் பல அடையாளங்கள் தோன்றும் என்று கூறுகிறார். மக்கள் குழப்பத்தில் ஆழ்வார்கள் என்று கூறுகிறார். ஆம் சகோதரி, இதையெல்லாம் கேட்ட பிறகு எங்களுக்கும் பயமாய் குழப்பமாய் இருக்கிறதே என்று கூறுகிறீர்களா? இயேசு இந்த பயமுறுத்தும் வார்த்தைகளோடு மட்டும் இன்றைய நற்செய்தியை நிறுத்திவிடவில்லை. அதன் பிறகும் சில வார்த்தைகளை கூறுகிறார். கேட்போமா? ஆனால் நீங்கள் அஞ்ச வேண்டாம், என் பிள்ளைகள், என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் அஞ்ச வேண்டாம். தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது, தீங்கு எதுவும் உங்களை தீண்டாது என்று கூறுகிறார். பார்த்தீர்களா? விசுவாசத்தில் நிலைத்து இருங்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். ஜெபிக்க நேரம் இல்லையே சகோதரி என்று கூறுகிறீர்களா? சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டே துதியுங்கள். படி ஏறும்போது, படி இறங்கும் போது, சமைக்கும் போது, வேலையில் இருக்கும்போது, லிஃப்டில் இருக்கும்போது, பஸ்ஸில், வண்டியில், காரில் பயணப்படும் போது ஜெபியுங்கள். சரியா? அப்போதும் ஆண்டவர் உங்களை காப்பார். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? பனியே மழையே, குளிரே இரவே, பகலே ஒளியே, இருளே மின்னலே, முகிலே, இந்த மண்ணுலகே, அனைவரும் ஆண்டவரை வாழ்த்துங்கள், புகழ்ந்து பாடி ஏற்றி போற்றுங்கள். இந்த அருமையான நாளிலே நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது என்று வார்த்தையின் மூலம் என்னோடு பேசிய என் ஆண்டவரை நானும் மனமாற ஏற்றி போற்றுவேன். தானியேல் 3 முறை இயேசுவை துதித்ததைப் போல நான்றும் இனி காலையிலும் மத்தியான வேளையிலும் இரவிலும் ஆண்டவரை துதிப்பேன். அவரும் என் வாழ்க்கையில் சிங்கங்களைப் போல என்னை விழுங்க காத்திருக்கும் மனிதர்களிடமிருந்து என்னை உயிரோடு காப்பார். நன்றி இயேசுவே, ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.